வணக்கம் திரு இளந்தமிழ் ஆர்வலன் சார்.
வணக்கம்.
சார், இப்போ இன்றைக்கு அம்மாவுடைய இந்த ஸ்டேட்மெண்ட்ல சசிகலா அம்மா வந்து ஏராளமான விவகாரங்களை சொல்றாங்க. அதை நான் ஏற்கனவே என்னுடைய தலைப்புச் செய்தியிலே அவர்கள் பேசியதை சுட்டி காட்டினேன். இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஒரு அனர்த்தமும் பதட்டமும் ஒரு செக்ஷன் செக்டோரியல் அல்ல, எல்லா நிலைகளிலும் வரிகளிலிருந்து பெண் பிள்ளைகளின் பாதுகாப்பிலிருந்து போலீஸ் துறை எல்லா விவகாரமும் பாதிக்கப்பட்டிருப்பதாக அழகாக ஒரு எட்டு நிமிட காணொலியில் நாம் புரிந்து கொண்டோம். இதை நீங்க எப்படி பார்க்கின்றீர்கள்?
புரட்சி தலை புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் இந்த நிகழ்ச்சிகளை பற்றி வரிசைப்படுத்தும் போது முதலில் அவர்கள் சொன்னது வந்து தமிழ்நாட்டினுடைய தொழில் வளர்ச்சி எப்படி இருக்கிறது என்று இந்த விளம்பர திமுகவினுடைய முதலமைச்சர் mk stalin நாங்கள் வந்து ரொம்ப முன்னேற்றத்தில் போய் கொண்டிருக்கிறோம் என்று சொல்கிறாரே என்று கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களிடம் செய்தியாளர் கேட்க அவங்க சொல்றாங்க, அம்மா அவர்களுடைய காலத்துல அந்த நிலையில இருந்தது, இவங்க வெறுமனே விளம்பரப்படுத்துவதற்காக இந்த மாதிரி செய்யறாங்க, வெறும் ரோட் ஷோவை வைத்து நீங்கள் காலம் கடத்தி விடலாம்னு நினைக்கிறீங்க, ஆனா மக்கள் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்கிறார்கள் என்ற ஒரு நிதர்சனமான உண்மையை ரொம்ப ஆணித்தரமா ரொம்ப அம்மா அவர்கள் வந்து கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி ஒரு மிகுந்த ஒரு கோபத்துடன் பேசியதாகத்தான் நான் அந்த காணொலியில அவர்களுடைய மனநிலையை புரிந்து கொள்ள முடிகிறது. அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த ஆட்சியாளர்களுடைய ஆட்டம் அங்கெங்கேனாதபடி எல்லா இடத்துலையும் அதிகார அத்துமீறல், கவர்னன்ஸ் என்பதே இல்லை, போலீசிங் என்பதே இல்லை, காவல்துறை தன்னுடைய கடமையை செய்கிறதா என்ற மிகப்பெரிய கேள்வி வந்திருக்கு. ஏன்னா இது வந்து அங்கங்க ஐசோலேட்டட் இன்சிடென்ட்ஸ் அப்படின்னு வந்து அந்த அந்த விளம்பர திமுக அரசாங்கத்திற்கு சப்பை கட்டு கட்டக்கூடிய பத்திரிகையாளர்களா இருந்தாலும் திமுகவுக்கு அந்த அரசியல் விமர்சகர்கள் என்று பெயர் வைத்துக் கொண்டு திமுக பேசக்கூடியவர்கள் சொல்லுவாங்க, இதெல்லாம் ஐசோலேட்டட் இன்சிடென்ட்ஸ். ஆனா ஒரு விஷயம் பாருங்க, இந்த சிறுமிகளை பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்குகிற இந்த பள்ளி சிறுமிகளை நீங்க நல்லா கவனிங்க, இது வந்து ஒரு பேட்டர்னாக தமிழ்நாடு பூராவும் இருக்கிறது என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும்.
ம் ம் ரொம்ப
இன்னொரு பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா பண்ணை வீடுகளில் இருக்கக்கூடிய முதியவர்களை குறிவைத்து செய்யக்கூடிய ஒரு பேட்டர்ன்.
ம் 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 ம்
இப்படி வந்து இதுக்கு காரணம் வந்து இது எப்படி ஒரே ஆள் செய்ய முடியுமா அல்லது இது வந்து எப்படி சட்டம் ஒழுங்காக முடியும் என்று கேட்பவர்களுக்கு நான் ஒரு விளக்கத்தை சொல்கிறேன்.
ம் ம் ம்
ஒரு இப்போ வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஒரு மாப் சைக்காலஜி என்று ஒன்று உருவாகுவது உண்டு. இப்போ வந்து சமுதாயம் போய்கொண்டிருக்கிற இந்த இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னா, நம்ம கைகளில் இருக்கக்கூடிய செல்போனில் மிக இளைய வயதில் குழந்தைகளுக்கு தேவையில்லாத விஷயங்கள் தேவையான விஷயங்களை விட அதிகமாக கிடைக்கிறது என்பதை நம்ம பார்க்கிறோம்.
ம்
இது சுய கட்டுப்பாடு இல்லாமல் போய்கொண்டிருக்கிறது என்கிற போது அரசு தான் இதை கட்டுப்படுத்துவதற்கான பல்வேறு முயற்சிகளை ஈடுபட வேண்டும். அதில் முதல் கட்டமான முயற்சி என்பது காவல்துறை எடுக்க வேண்டிய அந்த கடமைகள். காவல்துறை மிக சரியாக மாரல் போலீசிங் என்று சொல்லுவார்கள். அது மாதிரி அவர்கள் இந்த பேட்ரோலிங் இருக்கு பாத்தீங்களா, சுற்று ரோந்து செல்லக்கூடிய விஷயங்கள், அந்த கைது செய்யப்படக்கூடியவர்களை கடுமையாக நடத்தி மிக வேகமாக நீதியை பெற்றுத்தரக்கூடிய அந்த வேகத்தில் அவங்க தங்களை ஈடுபடுத்தி கொண்டாங்கன்னா ஒரு அச்சுறுத்தல் இருக்கும், ஒரு டெட்டரன்ஸ் இருக்கும். ஆனால் இங்க பாத்தீங்கன்னா அது அண்ணா பல்கலைக்கழகத்துல ஞானசேகரனுக்காக இந்த எஃப்ஐஆர் பதிவு செய்வதை எப்படி தாமதப்படுத்தினது, அதை வந்து அஇஅதிமுகவின் பொதுச் செயலாளர் புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் அந்த நேர்காணல சுட்டி காட்டியிருப்பாங்க. எப்படி நீங்க லேட் பண்ணி டிலே பண்ணி உங்களுக்கு தேவையான வகையில ஆவணங்களை நீங்க உருவாக்கி கொண்டீர்கள் என்ற சந்தேகங்களுக்கு வருது. நிறைய சார்களுடைய பெயர்கள் வந்து கொண்டிருக்கிறதுன்னு சொல்றாங்க. இதே மாதிரி பாத்தீங்கன்னா அண்ணா நகர்ல ஒரு சிறுமியின் பாலியல் வன்கொடுமையில அந்த சிறுமியினுடைய பெற்றோரை கிட்டத்தட்ட நிர்வாணப்படுத்தி மிரட்டக்கூடிய ஒரு பெண் காவல் அதிகாரியை பார்த்து அவங்க மேல நடவடிக்கை எடுத்தாங்க, போய் கொண்டிருக்கிறது. இதே மாதிரி இன்றைக்கு காஞ்சிபுரத்து பக்கத்துல ஒரு பதினோராவது வயது பதினோராவது வகுப்புல படிக்கக்கூடிய ஒரு மாணவியை எட்டாவது ஒன்பதாவது படிக்கக்கூடிய அவரை விட இளைய மாணவர்கள் ஒரு இருபத்தி ரெண்டு வயது வாலிபனோடு சேர்ந்து கடத்தி கொண்டு போய் கூல் ட்ரிங்க்ஸ்ல மதுவை கலந்து கொடுத்து அவளை மயக்கத்தில் இருக்கும்போது கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்து அது காவல் நிலையத்துக்கு போகும்போது காவல்துறை அந்த மாணவியை பாலியல் வன்கொடுமை நடக்கவில்லை, முயற்சி தான் செய்தார்கள் என்று நீ உன்னுடைய வாக்குமூலத்தை மாற்றி கொடு, பொய் வாக்குமூலம் கொடு என்று மிரட்டி கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்தியும் நம்முடைய ஜெயா தொலைக்காட்சி செய்திகளை நம்ம பார்த்தோம்.
ம் ம் ம்
இந்த பேட்டர்னை பாருங்க. அப்ப என்ன வகையில இந்த திமுகவினுடைய ஆட்சியில இந்த இதுல இருக்கக்கூடிய தவறு செய்யக்கூடிய குற்றவாளிகள் தங்கள் மனநிலையை அமைத்து கொண்டு இந்த இந்த மாதிரியான கிரிமினல் நடவடிக்கைகளை, சட்டவிரோத நடவடிக்கைகளை செயல்படுறாங்கன்னு பாருங்க. அது மட்டும் இல்ல, கஞ்சா போதை நடமாட்டம் இந்த திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கிற அம்மையார் குப்பம் நினைக்கிறேன், அந்த இடத்துல ஒரு காங்கிரஸ் பிரமுகர் நேற்று இரவு அந்த பகுதியிலே கஞ்சா போதையை பயன்படுத்தி கொண்டு அங்க இருந்த ரெண்டு மூன்று பேரை நீங்கள் யார், ஏன் நீங்க சுற்றி கொண்டிருக்கிறீர்கள் என்று கண்டித்ததற்கு அதில் அந்த முதியவரை கல்லால் அடித்து கொன்றிருக்கிறார்கள்.
சார்.
இது கஞ்சா போதையினால வந்த விளைவு. ஒருத்தனை கைது பண்ணிருக்காங்க, மற்றவங்களை தேடுகிறோம் என்று சொல்றாங்க. அந்த மாதிரி மேற்கு மாவட்டத்தில் நடந்த அந்த பண்ணை வீட்டில் இருக்கக்கூடிய முதியவர்களை கொல்லக்கூடிய ஒரு பேட்டர்ன்ல ஒரு மூன்று பேரை மிக வேகமாக ஒரு கோகுலகிருஷ்ணன் என்ற விசாரணை அதிகாரி இன்ஸ்பெக்டர் வந்து நாங்கள் கைது செய்து விட்டோம், இவர்கள் தான் எல்லா கொலைக்கும் காரணம் என்று சொல்ல, வேறு ஒரு செட் ஆஃப் பீப்புள் வந்து இந்த கொலையில நாங்கள் தான் கொலை செய்தோம் என்று சொல்லி வேறு சில கொலைக்கும் ஒத்துக்கொள்ளுகிறார்கள் என்று சொன்னால் நீங்க யாரையாவது காப்பாற்ற முயற்சி செய்கிறீர்களா? இல்ல நாங்க ரொம்ப ஒரு வீரதீர பராக்கிரமாக மு க ஸ்டாலினுடைய தலைமையில இருக்கக்கூடிய அரசாங்கத்தினுடைய போலீஸ் வந்து வேகமாக செயல்படுது என்று நீங்க நாடகம் நடிப்பதற்காக இந்த வேலையை செய்கிறீர்களா என்று தெரியவில்லை. அதே மாதிரி நம்முடைய திரு தேவப்பிரியன் அவர்கள் சொன்னது போல இந்த கஸ்டோடியல் இன்டராகேஷன் இருக்கு. போலீஸ் காவலில் எடுத்து கைது செய்யப்பட்டவர்களை விசாரிக்க வேண்டும். அவர்கள் மிக சரியாக குறிப்பிட்டார்கள், பிஎன்எஸ்ல தொண்ணூறு நாட்கள் கொடுத்திருந்தாலும் நீங்க முதன் முதல் கட்டத்தில் விசாரிக்கும் பொழுதுதான் அந்த ஆதாரங்களும் சாட்சியங்களும் பாதுகாக்கப்படும். நீங்க இப்ப இதுல பாத்தீங்கன்னா பல வழக்குகள்ல இவங்க இதுக்கு இடையிலேயே பெயில் கிடைச்சிட்டு போயிட்டாங்கன்னா, பெயில் எடுத்து கொண்டு போய்விட்டார்கள் என்று சொன்னால் அது ரிமாண்ட்ல ஜுடிஷியல் கஸ்டடியில் இருக்கும்போது கோர்ட் பர்மிஷனோட இவங்க வந்து போலீஸ் காவலில், அதாவது இன்ட்ராகேஷன், கஸ்டோடியல் இன்ட்ராகேஷனுக்காக பர்மிஷன் எடுத்து பதிவு செய்யப்படுகின்ற வாக்குமூலத்தை தான் அந்த குற்றவாளிக்கு எதிராக பயன்படுத்த முடியும். குற்றத்துல எப்படி நடந்தது என்று கண்டுபிடித்து நீதி பெற்று தர முடியும். இந்த வேலையை செய்வதற்கு திமுகவினுடைய போலீஸ் முற்றுமுழுதாக இப்ப வந்து ஃபெயில் ஆகி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு என்ன காரணம்? இந்த துறையை கையில வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய நிர்வாகம் முற்று முழுதாக முடங்கி போயிருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய உள்துறை, அதாவது இந்த காவல்துறை, போலீஸை வைத்திருக்கக்கூடிய உள்துறை அவர்கள் இஷ்டத்துக்கு, அதிகாரிகளுடைய இஷ்டத்திற்கு செயல்பட்டு தங்களுக்கு தேவையான வகையில சட்டத்தை வளைக்கின்ற வகையில அங்க சிபாரிசுக்கு வரக்கூடிய பிற அரசியல்வாதிகளோ அல்லது அதிகாரத்தில் இருக்கவர்களோ இவர்களை அழுத்தம் கொடுத்தால் அதற்கு இடம் கொடுத்து இந்த மாதிரியான தவறுகள் நடக்கிறதா என்ற மிகப்பெரிய கேள்வி இருக்கிறது.
கண்டிப்பா கண்டிப்பாக
மொத்தத்தில் மக்கள் வந்து தலைக்கு மேல கத்தி தொங்குவதை போல அன்றாடம் இந்த விளம்பர திமுக அரசாங்கத்தில் அச்சத்தோடு தான் தெருவில் நடமாட முடிகிறது என்பது என்னுடைய முதல் கட்ட கருத்தா நான் வைக்கிறேன்.
ரொம்ப சிறப்பு இளந்தமிழ். வரிசைப்படுத்தி தடுமாற்றம் இல்லாமல் ஒரு அரசின் போக்கை நீங்கள் சுட்டிக்காட்டியதற்கு நன்றி. என்ன கேள்வியை உங்கள்கிட்ட கேட்பதுன்னு தெரியல. இது உண்மையிலே உணர்வுபூர்வமாகவே நான் இதை வைக்கிறேன். நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க தமிழ்நாட்டுடைய தற்போதைய நிலை?
திரு சுப்பிரமணியன் அவர்கள் பேசும்போது சொன்னாங்க, தமிழ்நாட்டில் இந்த சோதனைகளை கொடுத்தது தான் திமுக சாதனை, அதுல தான் ஃபர்ஸ்ட் இருக்குன்னு. அந்த சாதனை வரிசையில இன்னொன்னு இருக்கு. எதை எடுப்பது எதை விடுப்பதுன்னு தெரியாத அளவுக்கு நம்ம முன்னாடி பிரச்சனைகளை கொண்டாந்து கொட்டி கொண்டிருக்கிறது இந்த விளம்பர திமுகவுடைய அரசு. எந்த என்னத்தை எடுத்து பேசுறது, ஒரு ஒரு நாள் டிபேட்னா எதை பேசுறதுன்னு எவ்வளவு பேசினாலும் தீராது என்ப என்பதை போல ரொம்ப மிக வேதனைக்குரிய ஒரு நிலையில தான் மனசாட்சி உள்ளவர்களை எல்லாம் தமிழ்நாட்டில் இந்த திமுக அரசு வைத்திருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா துயர துயர துயரத்தில் ஆழ்த்துது.
திரு தேவப்பிரியன் அவர்கள் சொன்னது போல அது ரொம்ப பெரும் துயரம். இந்த மாதிரியான ஒரு அழுத்தத்துல வேற எந்த மாநிலமும் இருப்பதாக நமக்கு தெரியவில்லை.
இல்லை.
ஏன்னா முதலமைச்சர் வந்து இந்த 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 அழுத்தங்களை எல்லாம் உணராமல் அவர் ஜிலு ஜிலு ஜிலுன்னு வந்து ஷூட்டிங்க்கு போற மாதிரி ஒரு நடிகரை போல போட்டோ ஷூட், ரோட் ஷோ என்று வேற மோட்ல இருக்கார் அவர். அவர் வந்து மத்திய அரசாங்கத்திலிருந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோல் இல்ல, தமிழ்நாட்டு ஆட்சி அதிகாரத்திலிருந்து அவர் அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல தான் இருக்கார். யாரோ ஒரு குழு அவரை வந்து ஏதோ ஒரு திசையை நோக்கி அவரை வந்து ஒரு சின்ன பிள்ளைக்கு விளையாட்டு காமிச்சு சாலைகளில் வீதிகளில் அழைச்சிட்டு போறதை போல அவரை வைத்துக் கொண்டிருக்கிறார்களோ என்று முதலமைச்சருடைய நடவடிக்கைகள் நமக்கு வந்து ஐயப்பாட்டை எழுப்புகிறது. இது ஒன்று. இப்ப அதே மாதிரி இப்ப பல விஷயங்கள் சொன்னாங்க. கிருஷ்ணகிரியில நடந்த அந்த என்சிசி கேம்ப், அது எவ்வளவு பெரிய ஸ்கேம், எவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டார்கள், அது அரசாங்கம் எப்படி கையாளுது, அதுக்கு என்ன நீங்க பதில் சொல்ல போறீங்க என்று பல கேள்விகள் இருக்கிற அதே நேரத்துல இன்னைக்கு கிருஷ்ணகிரியில வந்து இன்றைக்கோ நேற்று இரவோ வந்து ஒரு திருவிழாவில பட்டாசு வெடித்துக் கொண்டிருந்த இளைஞர்கள் அந்த வழியாக சென்ற பள்ளி பேருந்து மேல பட்டாசை தூக்கி எரிஞ்சு மூன்று மாணவர்களுக்கு படுகாயம் ஏற்பட்டிருக்கிறது. இதை விசாரிப்பதற்கு சென்ற அந்த பகுதியை சார்ந்த காவல் ஆய்வாளரை அந்த கும்பல் அடித்து அவர் மண்டையை உடைத்திருக்கிறது. பதிமூணு பேரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. அப்ப காவல்துறை மேல இந்த லட்சணத்துல மக்களுக்கு வந்து மரியாதையும் மதிப்பும் அச்சமும் இருந்துச்சுன்னா நீங்க எங்கிருந்து சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டுல பாதுகாக்கப்படுகிறது என்று இந்த விளம்பர திமுகவினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொல்ல முடியும்? இன்றைக்கு சிட்லப்பாக்கத்துல நீங்க சொன்னீங்க அந்த மேத்யூ என்கின்ற அவன் வந்து திமுகவை சார்ந்தவன், அவன் குடும்பமே திமுகவை சார்ந்த குடும்பம்.
ஆமா ஆமா ம் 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 ம்
அதே மாதிரி காஞ்சிபுரத்துல ஒரு பதினோராம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவியை குழந்தையை அழைத்து கொண்டு போய் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்தார்கள். அதுல இருக்கக்கூடிய சிறுவனாக இருக்கக்கூடிய ஒரு மாணவன் திமுக குடும்பத்தை சார்ந்தவன். இந்த சிட்லப்பாக்கத்துல வந்து சிசிடிவி கேமரா சரிவர இயங்கவில்லை, வேலை செய்யல. அண்ணா பல்கலைக்கழகத்துல சிசிடிவி கேமரா என்னாச்சுங்கிறத பார்த்தோம். இப்ப இன்னும் முக்கியமா நான் சொல்றேன், பெண்களுக்கு நாங்க தான் வந்து உரிமை தொகையை வாரி கொடுத்து விட்டோம் என்று இந்த திமுக வாய் கிழிய பேசி பெண்களை, தமிழ்நாட்டில் இருக்கிற பெண்களை எவ்வளவு கேவலமாக நடத்துகிறது. காவல்துறையில் இருக்கிற ஒரு சாதாரண போலீஸ் கான்ஸ்டபிள் அந்த பந்தோபஸ்து டியூட்டிக்கு போனா அவங்க மேல எவ்வளவு சீண்டல்கள் திமுக கூட்டத்தில் நடந்தது என்கின்ற பார்க்கிறோம். கல்பனா நாயக் என்கின்ற கூடிய ஒரு ஏடிஜிபி அந்தஸ்தில் இருக்கிறவங்க ஒரு ஊழலை முறைகேட்டை வெளியே கொண்டு வர்றாங்கன்னு உடனே அவங்களுடைய ஆபீஸ் சேர் வந்து நெருப்புக்கு தீக்கரையாக்கப்பட்ட அந்த பெண்மணி ஒரு அதிகாரி, ஐபிஎஸ் அதிகாரி அச்சு அச்சுறுத்தப்படுகிறார் என்று சொன்னால் இது இது எந்த எங்க போய்கிட்டு இருக்கு தமிழ்நாடு?
கண்டிப்பா கண்டிப்பா.
சிசிடிவி கேமரா பொறுத்த அளவுக்கு நிர்பயா நிதி என்று மத்திய அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு நிதியை கொடுத்திருக்கிறது. அதுல வந்து இந்த மாதிரி பெண்களுக்கு பாதுகாப்பு கருதி எல்லா இடத்துலயும் சிசிடிவி கேமரா வைக்கணும். குறிப்பாக இந்த மாதிரி சேவை மையங்கள் இருக்கு இல்லையா, நம்ம சமூக நலத்துறையில் இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளை பாதுகாக்கக்கூடிய அங்கெல்லாம் வைக்க வேண்டுமே, அது என்னாச்சு? ஆனா இரண்டாயிரம் கோடி வந்து எங்களுக்கு கல்வி நிதி தரவில்லை என்று வாய்கிழிய பேசக்கூடிய இதே திமுக ரேஷன் கடையை பத்தி சொன்னாங்க. ரேஷன் கடையில வந்து பொங்கல் அந்த ஆயிரம் ரூபாய் எங்களுக்கு தர முடியாது என்று சொல்லி சால்ஜாப்பு சொல்லி அதோ அதோடு இந்த இரண்டாயிரம் இரண்டாயிரத்தி சில்லற கோடி ரூபாய் வந்து கல்வி நிதி தரவில்லை, எங்களுக்கு நெருக்கடியாக இருக்கிறது என்று சொன்னார்களே, அதே ரேஷன் கடையில நீங்க விநியோகிக்கக்கூடிய அரிசி வேஸ்டேஜ் ஸ்பில்லேஜ் மட்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடி என்று இந்த திமுக அரசாங்கம் கடந்த நிதியாண்டுல வந்து கணக்கு காட்டுச்சா இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்ப எதை நோக்கி செல்லுகிறது? ஊழல், சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, பெண்களுக்கு பாதுகாப்பின்மை, அவர்களுடைய குடும்பம் மட்டும் மிகச் செழிப்பாக இருக்கிறது. நம்ம வந்து பர்சனலா இன்னும் கூட நுணுக்கி நுணுக்கி அதை பேசுவதை நமக்கு வந்து ஒரு கௌரவ குறைச்சலாக நான் பார்க்கிறேன். இதை விட பெரிய அளவுல நீங்க சட்டம் ஒழுங்கை பத்தி பாத்தீங்க அப்படின்னா ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு பார்த்தோம்.
நிச்சயமாக.
அதுல இன்னும் மர்மம் விலகவில்லை. முக்கியமான ஒரு ஒரு ஆள் வந்து ஏன் அவன் என்கவுண்டர்ல கொல்லப்பட்டான் என்றால் பல உண்மைகள் வெளியே வந்து விடும் என்று திமுக மறைக்க பார்க்கிறதோ என்ற குற்றச்சாட்டு இருக்கிறது. நெல்லையில காங்கிரஸ் பிரமுகர் அந்த மாவட்ட தலைவர் ஜெயக்குமார் என்பவர் மர்மமான முறையில கொல்லப்பட்டார். இது வரைக்கும் எந்த முன்னேற்றமும் இல்லை, யாரும் கைது செய்யப்படவில்லை. இப்படி தொடர்ந்து எந்த பக்கமுமே நமக்கு வந்து ஒரு நீதி கிடைக்காது. இங்க ஒரு நிர்வாகம் இருக்கிறதா, காவல்துறை இருக்கிறதா, நம் வீட்டு பெண்கள் பத்திரமாக போய் பெண் குழந்தைகள் பத்திரமாக போய்விட்டு வர முடியுமா? நாம் ஒரு இடத்திற்கு செல்கிறோம் என்று சொன்னால் சாலைகள் ஒழுங்கா இருக்கிற எத்தனை சாலை விபத்துல மக்கள் உயிரிழக்கிறாங்க. என்ன காரணம் என்று சொன்னால் இந்த ரெவன்யூ லீக்கேஜ் ரெவன்யூ லீக்கேஜ் நம்முடைய பொருளாதார நிபுணர் திரு சுப்பிரமணியன் குறிப்பிட்டார்களே, ஐம்பது விழுக்காடு பணம் கொள்ளையடிக்கப்படுகிறது.
கண்டிப்பா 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 நிச்சயமாக.
அரசு திட்டங்களுக்கு ஒதுக்கப்படுகின்ற நிதி ஐம்பது விழுக்காடு கொள்ளையடிக்கப்படுகிறது. பேர் மினிமம் வேலை நடந்ததாக என்ன காட்டப்பட முடியுமோ அது மட்டும்தான் நடக்குது. சாலையாக இருந்தாலும் சரி, தெருவிளக்குகளாக இருந்தாலும் சரி, எந்த விஷயமாக இருந்தாலும் சரி.
நிச்சயமாக
காவல்துறை வந்து தரம் உயர்த்துவதற்கு இந்த அரசாங்கம் என்ன சார் பட்ஜெட்ல நிதி ஒதுக்கி இந்த நாலாண்டு காலத்துல என்ன சார் செஞ்சிருக்காங்க? ஒன்றுமே கிடையாது. இந்த மாதிரி சொல்லிக்கொண்டே போகலாம்.
நிச்சயமா பேசலாம் சார்,
எல்லா விஷயத்திலையும் பணத்தை கொள்ளையடித்து, குறிப்பாக
பேசலாம். ஆ சார் இளந்தமிழ் சார், ஒரு நிமிடம் எடுத்துக்கிடுங்க சுருக்கமா. இந்த நிகழ்ச்சியில் உங்களுக்கான கடை ஒரு இறுதி வாய்ப்பு, ஒரு நிமிடம் பேசுங்க இளந்தமிழ் சார்.
இதே தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கொண்டு வந்த திட்டத்தை எல்லாம் மறைத்து விட்டால் மக்கள் மனசுல அம்மா அவர்களை மறைத்து விடலாம் என்று பொய்க்கணக்கு போட்டு திமுக வந்து அம்மா திட்டங்களை எல்லாம் மூடு விழா கண்டு பஸ் கட்டண உயர்வு, மின் கட்டண உயர்வு, தொழில் வரி உயர்வு, வீட்டு வரி உயர்வு, பால் விலை உயர்வு என்று மக்களை வதைத்து கொண்டு பணத்தை எல்லாம் கொள்ளையடித்து இன்னும் மக்கள் வந்து இந்த விஷயத்தை தட்டி கேட்க வேண்டும் என்று கனிம வள கொள்ளையில தட்டி கேட்கக்கூடிய அந்த விஏஓ மணப்பாடு லூர்துசாமி கொலை, வாணியம்பாடியில வாசி மக்கரம் கஞ்சா விற்பனையை தட்டி கேட்டதற்கு கொலை, புதுக்கோட்டையில மணல் கொள்ளையை தட்டி கேட்ட ஜகபர் அலி கொலை என்று தமிழ்நாட்டை ரத்த களரியாக ஒரு rowdy ராஜ்யமாக நடத்தி கொண்டிருக்கிற திமுகவினுடைய இந்த ஆட்டத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் முழு முயற்சியாக, தன்னுடைய இறுதி முயற்சியாக, தன்னுடைய வலிமையெல்லாம் கொண்டு செய்ய வேண்டிய காரியங்கள் எல்லாம் மிகச் சிறப்பாக செய்து, அன்னைக்கு நேற்று பேட்டியில கூட சொன்னாங்க, அதற்கான வேலைகளை நான் செய்து கொண்டிருக்கிறேன், நிச்சயமாக நான் வெற்றி பெறுவேன் என்று அந்த உணர்வோடு தொண்டர்கள் நாங்கள் மிக வலிமையாக தெம்பாக இருக்கிறோம், மக்கள் நம்பிக்கையோடு இருக்கிறார்கள்.
நிச்சயமாக
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக தூக்கி எறியப்படும் என்பதுதான் என்னுடைய நிறைவான கருத்து.
மிக சிறப்பு இளந்தமிழ்.